நம்முடைய கர்த்தராகி இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு, எல்லாரும் சொல்லுங்க, நம்முடைய, எல்லாரும் பேசுங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு. ஒரு ஆமீன் சொல்லுவோம். அல்லேலூயா. பத்தொன்பதாம் வசனத்துல கடைசி வார்த்தையை பாருங்க. உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆமீன். பதினாலாம் வசனத்திலே பதினஞ்சாம் வசனத்திலே சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு. பத்தொன்பதாம் வசனத்திலே முடிக்கிறார், அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆமீன் எபேசு திருச்சபைக்காக பிதாவாகிய தெய்வத்தை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுகிறார். சொல்லுங்க, முழங்கால் படியிட்டு. அப்போ எவைகளுக்காக இவர் ஜெபிக்கிறார்? பைபிளை வாசிக்கும் பொழுது பதினாறாம், நான் வாசிக்கிற பதினாறாம் வசனத்தை டிஸ்பிளே பண்ணுங்க. சுருக்கமா முடிக்கணும்னா இதான் வழி. ஆமீன். எல்லாரும் நான் சொல்றதை கவனிங்க. அவருடைய ஆவியினால், பேசுங்க, அவருடைய ஆவியினால் உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். அப்போ இன்னும் தெளிவா சொல்லுகிறேன், ஆவியில் பலப்படுவதற்கு. நம்பர் ஒன் எழுதிக்கிடலாம். எபேசு திருச்சபைக்கு வேண்டி அப்போஸ்தலனாகிய பவுல் எதற்கு ஜெபிக்கிறார்? அப்பா, எங்க பிள்ளைகள் இன்னும் ஆவியில என்ன செய்யணும்? பலப்படணும். இன்னும் ஆவியில தோத்திரம் பலப்படணும். ஆவியில பலப்படணும் இயேசுவின் நாமத்துல. இப்போ உங்க பக்கத்தில் இருக்கிற, கொஞ்ச நேரம் நான் சொல்ல சொல்லுவேன், வேற வழி இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, நீங்க ஆவியில பலப்படணும். சரி, இப்ப கேள்வி என்ன? எந்த ஆவியில? பல ஆவி இருக்குல்ல. கணனித்திரையின் ஆவி இருக்கு, கொட்டாவி விடுகிற ஆவி இருக்கு, வஞ்சிக்கிற ஆவி இருக்கு, பொறாமையின் ஆவி இருக்கு, எரிச்சலின் ஆவி இருக்கு, சண்டை பண்ணுகிற ஆவி இருக்கு, கோள் சொல்லுகிற ஆவி இருக்கு. இப்படி சோமனி ஆவிகள், சோமனி ஆவிகள். ஆனா எந்த ஆவியில பலப்படணும்? கர்த்தருடைய ஆவியினால் அல்லது பரிசுத்த ஆவியினால். எதிலே பலப்பட வேணும்? உள்ளான மனுஷனில். அப்படியானால் ஆத்துமாவில் பலனடைய வேண்டும். சொல்லுங்க அந்த வார்த்தையில, நீங்கள் ஆத்துமாவில், நீங்க ஏற்கனவே எழுதிட்டீங்களோ, ஆத்துமாவில் பலனடையணும். எப்படி நீங்க என்ன செய்யணும்? ஆத்துமாவில் பலனடையணும். எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்? ஆத்மாவில பலனடையணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எழுப்புதலின் காலங்களிலே நமக்கு தருகிற போதனை என்ன? பரிசுத்த வேதாகமம் நமக்கு தருகிற போதனை என்ன? இந்த கடைசி காலங்களில் சபைக்கு கொடுக்கிற போதனை என்ன? சபையானது ஆமீன் ஆத்துமாவிலே பலனுள்ளதாக இருக்க வேண்டும். Praise the Lord. Praise the Lord. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆத்துமாவிலே பலனுள்ளவர்களாய் இருக்கணும். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆத்துமாவிலே பலனுள்ளவர்களாய் இருக்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். இப்போ இந்த பிரசங்கம் முடியாத போல தான் இருக்கு. இப்போ நம்ம உங்களை பார்த்து நான் ஒரு வாழ்த்தை கேட்கிறேனே, நீங்க ஆத்துமாவில பலனா இருக்கீங்களா? நீங்க அமைதியா இருக்க சொல்லல, நான் பதில் சொல்ல சொன்னேன். நீங்க ஆத்துமாவில பலனா இருக்கீங்களா அப்படின்னு நான் உங்களை பார்த்தா கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? எஸ் ஆர் நோ, கொஞ்சம் அதிகம் இப்படியெல்லாம் கிடையாது, கால் கிலோ அரை கிலோ எல்லாம் கிடையாது. பலனா இருக்கீங்களா இல்லையா? அப்ப சில சொல்றாங்க தெரியல தெரியல, உயிரோட இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா என்னுடைய இருதய லேப்டாப் லேப்டாப்னு அடிக்கி, அப்ப உயிரோட இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா ஆவியில பலனா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு மனுஷன் ஆத்துமாவில் பலனாக இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி? சொல்லுங்க அந்த வார்த்தையை. ஒரு மனுஷன் ஆத்துமாவில பலனா இருக்கிறான், ஆத்மாவில ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனாய் இருக்கிறான் என்பதை எப்படி நம்மால கண்டுபிடிக்க முடியும்? காய்ச்சலை எப்படி கண்டுபிடிக்கிறிய? காய்ச்சலை எப்படி கண்டுபிடிக்கிறிய? இந்த இடத்துல வச்சு பார்த்தா நமக்கு ஓ நல்ல ஃபீவரா இருக்கு. ஆனா உள்ளான மனுஷன் பலனாய் இருப்பதை கண்டுபிடிப்பது எப்படி? இதை வந்து நோட் பண்ணிக்கிடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என்கிட்ட கேட்டா, என்னைக்காவது கேட்கிற அந்த நாள் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுவேன். சரியா? ஒரு பிரசங்க தலைப்பு தந்திருக்கு, உன்னால முடிஞ்சா உன் சபைக்கு பிரசங்கம் பண்ணிக்கோ. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பாஸ்டருக்கு சொன்னபடி கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. அப்போ இப்ப எல்லாரும் சொல்லுங்க, நீங்க ஆத்துமாவில பலனடையணும். சத்தமா சொல்லுங்கப்பா. அப்ப எல்லாரும் உங்க மார்பை தட்டி சொல்லுங்க, நானு ஆத்துமாவில என்ன செய்யணும்? பலனா இருக்கணும். இந்த பராக்கா திருச்சபை இந்த எழுப்புதலின் காலத்துல எதுல பலன் இருக்கணும்? ஆத்மாவில பலன் இருக்கணும். ஆத்மாவில பலன் இல்லாதவர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் யாரை சொல்லுவீங்க?
எக்ஸாம்பிள் யாரையாச்சும் சொல்ல முடியுமா ஐயா? யாராவது உங்களுக்கு ஞாபகம் வர்றாங்களான்னு பாருங்க. நீங்க சீக்கிரம் பேசுனா சீக்கிரம் போகலாம், பிரசங்கம் முடியாது இன்னைக்கு. தோத்தர் யாராவது உங்களுக்கு எக்ஸாம்பிள் தெரியுதா? என் மாமி அப்படின்னு உங்க வீட்டில் யாரையும் சொல்லலை, பைபிள்ல. அதாவது பேதுருவை ஒண்ணு ஞாபகப்படுத்துங்க. இயேசுவை பிடிக்க வந்தப்போ, இயேசுவை பிடிக்க வந்தப்போ கையில் அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? பட்டயம் இருந்துச்சு. பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதற என்ன செய்தார்? வெட்டுவா வெட்டினார். அப்ப அவர்கிட்ட இருந்தது ஆவியின் பலனா மாம்சத்தின் பலனா? மாம்சத்தின் பலன் இருந்தாச்சா இல்லையா? அதே மனுஷன் மறுநாள் காலையில அந்த அக்கா அந்த அக்கா வந்து சொல்றா, ஏ போன காத்திருப்பு கூட்டத்தில், போன கன்வென்ஷன் கூட்டத்தில் நீ தானே நீ அந்த அந்த அங்கே பார்த்தே ஒன்று, ஐயே சத்தியமா மைனி நான் இல்லைன்னு. அப்போ பட்டயத்தை எடுத்து வெட்டுவதற்கு என்ன இருந்துச்சு? மாம்ச பலன் இருந்துச்சு. சோதனையில, நெருக்கத்துல, பாடுகளில, ஆமா நான் ஆண்டவருடைய பிள்ளை தான், நான் தான் அவன், என் மூலமா தான் சபையை கட்டுவேன்னு ஏசப்பா சொன்னார், நான் தான் பரலோக தரிசனம் கண்டவன், தேவனுடைய வெளிப்பாட்டை கண்டவன் நான் தான் அப்படின்னு சொல்லுகிறதுக்கு என்ன இல்லை? சொல்லுங்க, என்ன இல்லை? அல்லேலூயா. இப்ப சிலரை நீங்க பாத்தீங்கன்னா சபையில வந்து பாட்டு பாட பலன் இருக்கு, கைத்தட்ட பலன் இருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் வீட்டுல ராத்திரி குடும்ப ஜெபம் பண்ணி ரெண்டு வீடு கேட்க ஒரு பாட்டை பாடி ஒரு வசனம் வாசிச்சு கொஞ்ச நேரம் ஆவியில ஜெபம் பண்ணி தான் ரட்சிக்கப்பட்ட ஒரு பிள்ளை என்பதை வெளிப்படுத்த ஆத்மாவில பலன் இல்லையே. சரிதானம்மா? ஆலயத்துல என்ன கூச்சல் போடுறோம், ஆலயத்துல என்ன மாதிரி கை தட்டுறோம், ஆலயத்துல என்ன மாதிரி இயேசுவேன்னு சத்தம் போடுறோம். நம்ம இப்போ வீட்டில் உட்காந்து ஒரு சத்தமாக ஒரு பாட்டு பாட, சத்தமாக ஒரு ஆராதனை நடத்த, ஆமை தோத்தர் ஆராதிக்க, எல்லாரும் கூடி இருந்து ஜெபம் பண்ணுகிறதற்கு will power வரல இல்லடா. அதனால தான் பைபிள் சொல்லுது, யாருக்கெல்லாம் இந்த தைரியம் இல்லையோ அவங்க எல்லாம் யார் தெரியுமா? ஆத்துமாவில் பலன் இல்லாதவர்கள். சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, ஆத்துமாவில் பலன் உள்ளவர்கள். சொல்லுங்க, ஆத்துமாவில் பலன் உள்ளவர்கள். இதை சொல்லுங்க, ஆத்துமாவில் பலன் உள்ளவர்கள், நெருக்கத்திலும் துதிக்கிறவர்கள்.
கொல்லுவன் உன்னை. தோத்திர நெருக்கத்திலும் நான் சொல்லுதேன், ஆத்துமாவில் பலன் உள்ளவர்கள், நெருக்கத்திலும் துதிக்கிறவர்கள், எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக வாழ்கிறவர்கள், சத்துருக்களின் நடுவிலும் கர்த்தரை துதிக்க தவறாதவர்கள், நன்மையிலும் தீமையிலும் கர்த்தரை சேவிக்கிறவர்கள், ஜெபிக்க தவறாதவர்கள், சுவிசேஷம் அறிவிக்க தவறாதவர்கள், ஊழியம் செய்ய வெட்கப்படாதவர்கள், சுவிசேஷம் அறிவிக்க வெட்கப்படாதவர்கள், மற்றவர்களுக்காய் ஜெபிக்க உற்சாகம் கொள்ளுகிறவர்கள். அந்த பிரசங்கம் சொல்லிட்டேன். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இப்போ உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க ஆவி ஆத்மாவில பலன் உள்ளவர்கள் தானா?